அது ஒண்ணும் இல்ல மாப்பிள, தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிக்கிச்சு.
தனியாவா சிவா?
எவ்வளவு அடிச்சாலும் தாங்க முடியல. அடிக்க நீயே வரியா? என்னது பிஸியா இருக்கியா? சரி, நான் அடிச்சு அமுச்சு விடுறேன், நீ பாத்துக்கோ.
இப்ப சொல்றேங்க, நான் இந்த பேட்டை சொல்றேன், நாம் தமிழர் இந்த கட்சியை சட்ட ரீதியாக இன்னும் 2 ஆண்டுகளில் அந்த கட்சி இல்லாம தடுக்க முடியும்.
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சீன்னு.
நான் என்ன பண்ணுவேன்னு சீமானுக்கு தெரியும். வாய்ப்பு தான் நான் கேட்டு பதில் சொல்றேன். பிள்ளைக்கு பேர் வச்சங்க முதல்ல சொல்றேன். அந்த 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 வலு எனக்கு இருக்கு.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
இன்னைக்கு இந்தியாவில இருந்து வெளிநாட்டு அமைப்புகள்ல ஒரு அரசியல் கட்சி பணம் வாங்க முடியுமா? வாங்க கூடாது, எலெக்ஷன் கமிஷன் ரூல் படி. ஆனா திரள் நிதிங்கிற பேர்ல பாஜக ஆதரவோட தினந்தோறும் சுவிட்சர்லாந்துல இருந்து, லண்டன்ல இருந்து, கனடால இருந்து இங்க பிச்சை எடுக்கும் பாரு. But illegal.
ஒரு கோடி.
ஒரு கோடி.
நீ பார்த்த சாம்பார் சோறு தின்னு போ.
வா உங்களோட நான் தயார்.
சீமானோட விவாதத்துக்கு
ஈழம் சம்பந்தம் தான் பேசுவோம். இந்த 11 வருஷம் என்ன புடுங்குனீன்னு கேட்கணும்.
யார் அவன் இவ்வளவு டென்ஷன் ஆவறானே? மச்சான் இங்க வந்து பாரு. ஆமா, ஆய் போற மாதிரி ஒருத்தன் உட்காந்துட்டு.
தமிழர்களுக்காக, விடுதலை புலிகளுக்காக தன்னுடைய சொத்தை இழந்து, குடும்பத்தை இழந்து, எல்லாம் இழந்து தலைவர்களா நின்ற எல்லாரையும் புறந்தள்ளிட்டு அவன்லாம் துரோகி அவன்லாம் துரோகின்னு சொல்லி ஒரு தனக்கு இருக்க பேச்சாற்றங்கிற பொய் சொல்ற கதை சொல்லி மூலியமா தான் மட்டும் லீடரா நின்று ஈழம்ங்கிற கருத்தியல சீமான் கொலை செஞ்சுட்டார்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
சட்டப்படி முடியுமா? அதை ஏன் இடி விசாரிக்கல? நானே சுத்த நான் கேட்கிறேன், இன்னைக்கு நீங்க தயாரா? நான் தயார். ஆமாங்க, ஈழத்தமிழர் விஷயத்துல கலைஞர் பண்ணிட்டார், விவாதிக்க வா.
புடிங்கிருப்ப போடா, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு வா, போ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.